பெரும் சபை தண்ணில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் யார் அந்த மன்னவன் தளபதி எம்ஜிஆர் படுத்துக்கினே ஓட்டு வாங்கினாரு நம்ம தளபதி நம்ம கண்ண அசைவிலேயே ஓட்டு வாங்குவாரே திருடாதே திட்டம் போட்டு திருடுகிற கூட்டம் வாக்கை திருடி கொண்டே இருக்கிறேன் நன்றி அடுத்ததாக சென்னை வடக்கு மாவட்டம் வட மாவட்டம் அக்கா தேவகி அவர்கள் எஸ்ஐஆர் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்களின் அரசியல் ஆசான் எங்களுடைய அரசியல் ஆசான் அண்ணன் ஆனந்தண்ணன் அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களே தேர்தல் மேலாண்மை செயலாளர் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்களே மாநில நிர்வாகிகளே மாவட்ட நிர்வாகிகளே தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் லட்சோபலட்ச தொண்டர்களே அனைவருக்கும் வணக்கம் வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் செயற்குழு உறுப்பினர் தேவகியின் வணக்கம் இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய மாவட்ட கழக செயலாளர் வடசென்னை வடக்கு மாவட்ட தளபதி சிவா அவர்களுக்கும் வணக்கம் இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா கேக்குதா ஒரு பாட்டு ஒண்ணு சொல்றேன் மாபெரும் சபை தனி நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் யார் அந்த மன்னவன் தலாபதி தலாபதி எம்ஜிஆர் படுத்துக்கினே ஓட்டு வாங்கினாரு நம்ம தளபதி ஓட்டு வாங்குவாரு மக்களின் செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி கொண்டே அதுக்குதான் இந்த எஸ்ஐஆர் அது இதுன்னு குழப்பம் கொண்டு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க நமக்கும் இந்த சாருக்குமே ஆவாது ராஜா

மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி சார நம்ம ஏற்பனவே ரெடி பண்ணிட்டோமா எவன் இல்ல எவன் செத்து போயிட்டான் இவன் காலி ஆயிட்டான் இவன் வீடு காலி பண்ணிட்டான் எது இருக்கு எது இல்ல ஆல்ரெடி ரெக்கார்டு இருக்குடி நீ தங்க ஓ இன்னும் பண்ண முடியாது நீ குழப்பு நல்லா போட்டு குழப்பி குட்டையில மீன் இருந்தாலும் நினைக்கிறேன் தொடர்ந்து போராடுவோம் அடி சேர்ந்து திருடாதே வாக்கை திருடாதே திருடாதே வாக்கை திருடாதே திட்டம் போட்டு திருடுற கூட்டம் வாக்கை திருடி கொண்டே இருக்கிறேன் இதை சட்ட சுந்தரம் என்ற பெயரில் தானே எஸ்ஐயாரோ குழப்பது திருடனா பார்த்து திருந்தவி எஸ்ஐயார எளிமையா திருட்டை ஒழிக்க முடியாது நாம ராஜா தி ராஜா கவனமா வாக்கு சாவடிக்கு முன்னாடி ஒரு டிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க அதுல நின்னுகிட்டு திட்டு ஓட்டு போடுறா லபக் செத்து போந்து போதா லபக் புச்சி புச்சி இழுத்து வைக்கணும் நான் இப்படிதான் பேசுவேன் எனக்கு எல்லாம் பேச தெரியாது இப்படித்தான் பேசுவேன் ஏன்னா நான் வந்து ஸ்லம்வேன் நான் இப்படித்தான் பேசுவேன் ஒருத்தர் சொன்னாரு ஒடியாந்தாரு பூஜ்குள்ள ஐயா என் பொண்டாட்டி பேர் அமராவதி ஓட்டு போட்டுச்சப்பாரு இப்பதான் போட்டு போச்சு அய்யய்யோ அப்படின்ச்சு இன்னான் கேட்டா நாலு வருஷம் ஆச்சு அது செத்து எலெக்ஷன் ஓட்டு போட்டு என்ன அப்படின்னு சொல்லி அழுவுறான் இத எங்க போய் சொல்றது இந்த எஸ்ஐஆர் இத சரி பண்ணிடுமா அமராவதியை சேர்த்து அம்பிகாவதியோட இழுத்துடுமா சொல்லுங்க எழுபத்தஞ்சி வருஷம் பவள விழா கடமை கண்ணியும் கட்டுப்பாடு தமிழினம் மக்கள் சமுதாயம் தமிழ் மொழி ஒன்றுமே வழங்காது சொன்னதுக்கே எத்தனை டாபிக் சொன்னாங்களோ அது அவங்களுக்கே வழங்காது எல்லாம் சொல்லின்னு வருவாங்க சொல்லிட்டு உடன்பிறப்பே எழுந்து வா எழுந்து உடன்பிறப்பு வருவான் உழைப்பான் ஓட்டு போடுவான் எல்லா திலா லங்கடி வேலையும் செய்வான் ஆனா பொழிக்கிறது கோபாலபுர குடும்பம் அந்த உடன் பிறப்பு அதை புரிஞ்சுக்கணும்ல ஏன் புரிஞ்சுக்க மாட்டேது அதுதான் எனக்கு வேதனையா இருக்குது இந்த அப்பா இருக்கிறாரு அப்பா சொன்ன கூட தப்புன்னு சொல்லுவாரோ அப்பா ஒன்னும் தப்பான வார்த்தை இல்லையே இல்ல இல்ல அப்பா அப்பா

அதை ஏன் நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க எஸ்ஆர் மட்டும் அப்படியே ஜு ஜுடு அப்படியே சூடு கண்டு போன மாதிரி ஓடி போய் நிற்கிறீங்க இதெல்லாம் ஏன் அவங்களுக்கு புரியல புரிஞ்சுதானே ஆகணும் நான் என்ன சொல்கிறேன் என்ன ஒன்னாக குழப்பிட்டோம் மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் எப்படா மாற்றி போடுவோம் எப்படா போய் விடியோ உசுன்னு மூச்சு விடுவோம் சாமி போய்ட்டு வாங்கடா சாமி அப்படின்னு காத்துன்னுக்குது எங்க அம்மா பெரியம்மா ஆயா தாத்தா பாட்டி எல்லாம் காத்துன்னுக்குது அது மாதிரி தான் எல்லார் வீட்லயும் காத்துன்னு ஆமாவா இல்லையா இது யார் படை மிக மிகப்பெரிய ஒரு எலக்ட்ரோல் கொண்டவங்க ஆனா யார் படே ஒரு மிக பெரிய மாநிலத்தோடைய எலக்ட்ரோல் ஒரு மாசத்துல இந்த எந்த கொம்பனாலயா சும்மா அப்படி கூட தள்ள முடியாது அட்டவானா அசைக்க வேணா சோம அப்படி கூட இச்சு பாக்க முடியாது அப்படியே வந்து நிப்போம் கும்பல் கும்பலா நிற்போம் கும்பல் கும்பலா நின்னு உங்களை கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம் கும்பல் கும்பலா பேக்கப் பயிர்வோம் அதுதான் உண்மை இப்பதான் சூரகன் சம் சம்மாரம் முஞ்சிச்சு அடுத்து என்ன ஒரு கீதையில ஒரு பாட்டு ஒரு நாவது அண்ணன் அழிமதி கொடுத்தா சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் நல்ல விஷயம் பரித்ரா சாது தர்ம சமஸ்தாபனாய சம்பவாமி யுகேயுகே இது என்னன்னா கீதையில் கிருஷ்ணவர்மா சொன்னது அக்கிரமக்காரர்களால் அநியாயக்காரர்களால் எங்கே அதர்மம் தலை தூக்கி தாடிகின்றதோ அங்கே யுகம் யுகமாக அந்த அக்கிரமக்காரர்களை அழிக்க அதர்மத்தை அழிக்க நீதியை நிலைநாட்ட நான் அவதரிப்பேன் இப்ப அதான் நான் தினகுது இந்த காலத்து கிருஷ்ண என் தளபதி தான் என் தளபதி தான் அதுதான் அதனால மக்களே விழிப்பா இருங்க இந்த எஸ்ஆர் பத்தியா கவலையே போடாதீங்கம்மா விழிப்பா இருங்க செத்து பந்தெல்லாம் புட்டி இருங்க காலி பந்தெல்லாம் புட்டி வரும் அவங்க அமுக்குங்க ஓட்டு நம்ம பிஎல்ல இருக்காங்கல்ல நம்ம பகுதியிலே போட்டிருப்பாங்கல்ல அவங்க எல்லாம் விழிப்பா இருங்க தூங்கவே கூடாது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நைட் ஷிப்ட் செகண்ட் ஷிப்ட் தேர்ட் ஷிப்ட் போட்டு வேலை செய்ய நான் டியூட்டி மட்டும் தான் செய்யணுமா இதுதான் முக்கியமான டியூட்டி தளபதியை செஞ்சார்ஜ் கோட்டையில் அமர வைக்கின்ற டியூட்டி இதுல விழிப்புணர்வா நம்ம இருக்கணும் ஒரு திருட்டு ஓட்டு செத்து போன ஓட்டெல்லாம் உழலன்ற ரெண்டாவது சில பகுதிகள்லன்னா தாவே கணவனர் போய் ஹெல்ப் பண்ணா ஒன்னும் ஹெல்ப் கிடையாது நான் கூட போனா வீடு கூட போய் கது தட்டினேன் ரீடிங் எடுக்கிற மாதிரி கது தட்டினேமா தேர்தல் அதிகாரி வந்துக்கிறாங்க போய் ஓட்டு செக் பண்ணிங்க நீங்க யாரு நீங்க போங்க என்ன போய் சொன்னவர் ரொம்ப நல்ல ஒரு திமுகக்கார் அவர் பொதுமக்களாக தான் நான் விட்டுருப்பேன் அவரே திமுகக்கார் நீ நான் என்ன போய் சொல்கிறது நீ முதல்ல போனேன் நான் நீ முதல்ல போ நான் போகிறேன் என் மூஞ்சி பார்த்தா தெரியும் விவசாயப்படி உன் மூஞ்சி பார்த்தா தெரியுமா என் மூஞ்சி தெரியும் விவசாயப்படி தேவைக்குன்னு உன் மூஞ்சி தெரியாத என்னது மக்களுடைய இது நான் ஃபேஸ் வேல்யூ தான் அண்ணாவின் இதயக்கணி புரட்சி தலைவர் தமிழக மக்களின் இதே கனி தளபதி தமிழக மக்களின் இதே தளபதி அதனால நம்ம எந்த கவலையும் படவானா வெற்றி நமது நாளை நமது தளபதி தான் முதல்வர் வேட்பாளர் அவர்தான் முதல்வர் என்பதை இங்கே உறுதியோடு சொல்லி வாய்ப்பளித்தன பொதுச் செயலாளருக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம் 何